மன்னாதி மன்னன் அத்தியாயம் 20. தமிழ்நாட்டிலே நடைபெற்ற அரசுகளில் ஒரு பத்திரிகையாளனாக என்னை மிகவும் கவர்ந்த ஆட்சி என்பது 1977 முதல் 80 வரை நடைபெற்ற மக்கள் தலைவர் mgr அவர்களின் முதல் ஆட்சி. பல்வேறு சீர்திருத்தங்கள், பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள். மெட்ரிகுலேஷன் பயில்கிற அனைத்து பழங்குடியினர் மற்றும் பட்டியலின மாணவர்களுக்கு எல்லா பாட புத்தகங்களும் இலவசம் என்ற அறிவிப்பு அப்போதுதான் முதன் முதலில் வந்தது. பள்ளிகளுக்கு அவர்கள் செலுத்த வேண்டிய சிறப்பு கட்டணம் இருந்தால் அதை அரசே செலுத்திவிடும். பள்ளி இறுதித் தேர்வுக்கு அப்போது கட்டணம் உண்டு, அதுவும் அரசே செலுத்திவிடும். பியூசி பொதுமுக வகுப்புக்கு போனால் எல்லா பயிற்சிகளுக்கும் மாணவர்களின் கல்லூரி படிப்புக்கும் கட்டண சலுகை. இதுல ஒரு பெரிய நன்மை அவர்களுக்கு கிடைத்தது. அந்த காலகட்டத்திலேயே இதற்காக கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அப்போது இலங்கை தமிழர் பிரச்சனை இருந்தது. அதாவது இலங்கையிலிருந்து இங்கு சிறிமாவோ பண்டாரநாயகா ஒப்பந்தப்படி புலம்பெயர்ந்து வந்தவர்கள். இலங்கையிலே அவர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டது. இந்தியா அவர்களை எடுத்துக்கொண்டது. அந்த முழு சுமை கிட்டத்தட்ட தமிழ்நாடு மீதுதான் விழுந்தது. அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே தமிழ்நாடு அரசு இருந்தது. அதற்காக கூடலூர் அருகே ஒரு தேயிலை தோட்டம், கிட்டத்தட்ட 2500 3000 ஏக்கர் என்று நினைக்கிறேன், அல்லது ஹெக்டேராக இருக்கும். அது தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் சார்பாக அது அமைக்கப்பட்டது. அப்போது அது பெரிதாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அதனால் பிற்காலத்திலே பல பிரச்சனைகளும் ஏற்பட்டன. அங்கு குடியேறியவர்களால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூடலூர் பகுதியிலே இன்னமும் கூட குமுறல்கள் இருக்கின்றன. ஆனால் நமக்கு வேறு வழி இல்லை. மத்திய அரசு செய்து கொண்ட ஒப்பந்தம், அதை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்திலே மாநில அரசு சிக்கிக் கொள்கிறது. தொடர்ந்து நாம் அதை பார்த்து வருகிறோம். இங்கு இருக்கிற நிலைமைகளை கணக்கிலே கொள்ளாமல் அல்லது போதுமான நிதி உதவியை நமக்கு அளிக்காமல் மத்திய அரசு அதன் ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டுக்காக சில ஒப்பந்தங்களை செய்து கொள்கிறது. மாநிலங்கள் தலையில் அது சுமையாக விடுகிறது. இருப்பினும் mgr அரசு அதை திறம்பட கையாண்டது என்றுதான் நான் சொல்வேன். அந்த காலகட்டத்திலே நான் மதுரை, திருநெல்வேலி பகுதிகளை உள்ளடக்கிய தனியார் உர நிறுவனத்திலே வேளாண்மை அலுவலராக பணியாற்றி வந்தேன். அப்போதுதான் முதன் முதலிலே ஒரு பெரிய புதுமை நடந்தது. தமிழ்நாட்டுக்கு மினி பஸ் மதுரை மாவட்டம் நிலக்கோட்டையில் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. 1978 பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி. பஸ் வசதி இல்லாத சிறிய கிராமங்கள் ஏராளமாக இருந்தன. இப்போதெல்லாம் சாலை போக்குவரத்து வசதி மிகவும் கூடிவிட்டது. ஆனால் நீங்கள் அந்த 78 காலகட்டத்தை நினைத்து பாருங்கள்.
அப்போது மினி பஸ் என்பது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருந்தது. அதை பார்ப்பதற்காகவே நாங்கள் நிலக்கோட்டையெல்லாம் சென்று வந்த நினைவு இருக்கிறது. இதே போல மினி பஸ் பல்வேறு கிராமங்களிலே இயக்குவதற்கான உரிய ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அது எம்ஜிஆர் அரசு செய்த ஒரு புதுமையான புரட்சி திட்டம் என்று நாங்கள் நினைத்தோம். அந்த காலகட்டத்திலே எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த அந்த முதல் 77-80 காலகட்டத்திலே 5 லட்சம் ரூபாய் அரசு நிதி போட்டு பத்திரிகையாளர்கள் சேம நல நிதி அரசு உதவி தருவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. மீனவர்கள் பல பிரிவுகளாக இருந்தார்கள். அதிலே சில பிரிவுகள் பிற்படுத்தப்பட்டோர். ஆனால் கிறிஸ்தவ இனத்தை சேர்ந்தால் அந்த பிற்படுத்தப்பட்டோர் சலுகை கிடையாது. பர்வதராஜகுலம், செம்படவர்கள், இப்படி பல பிரிவுகள். ஒரு 6 பிரிவுகளை உள்ளடக்கி அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இல்லை, கல்வி நிலையங்கள் சேர்க்கும் போது அது பெரிய உதவியாக அவர்களுக்கு இருந்தது. உடல் ஊனமுற்றோர் மறுவாழ்வுக்காக செய்யப்பட்ட பல நலத்திட்டங்களை பத்திரிகைகள் பாராட்டி வந்தன. இளம்பிள்ளை வாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக மாமல்லபுரம் முட்டுக்காட்டிலே துவங்கப்பட்ட ஒரு திட்டம், அதை பத்திரிகைகள் பெரிய அளவுக்கு படங்களோடு செய்தி வெளியிட்டிருந்ததெல்லாம் எனக்கு நினைவிலே வருகிறது. அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக பயிற்சி அளிப்பதற்கு ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சி எல்லாம் அளிக்கப்பட்டது. பார்வை திறனற்ற பெண்களுக்காக பயிற்சி அளிக்க ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சி, இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்தன. அந்த காலகட்டத்திலே திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து தான் நமக்கு கன்னியாகுமரி கிடைத்தது. அது பலருக்கும் தெரிந்த உண்மைதான். எல்லை போராட்ட வீரர்கள் அந்த காலகட்டத்திலே பாடுபட்டதால் தான் நமக்கு கன்னியாகுமரி கிடைத்தது. மார்ஷல் நேசமணி அந்த போராட்டங்களிலே மிகுந்த முன்னிலையில் இருந்தவர். ஆனால் அப்படி தேவஸ்தான பணியாளர்கள் அவர்கள் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் தேவஸ்தான பணியாளர்கள். ஆனால் இங்கு நாம் HRC வைத்திருந்தோம், இந்து சமய அறநிலையத்துறை. அவர்களுக்கு நேரடியாக அரசு ஊழியர் என்கிற அந்த பதவி கிடைக்கவில்லை. அது கன்னியாகுமரி தேவஸ்தானங்களில் நூற்றுக்கணக்கான அலுவலக ஊழியர்கள் அவர்கள் பணியாற்றி வந்தார்கள். அதிலே பலருக்கும் உடனடியாக அரசு ஊழியர்களாக்கப்பட்டார்கள். படிப்படியாக இப்போது எல்லோருமே அரசு ஊழியர்களாகிவிட்டார்கள். அதனால் அரசு ஓய்வூதியம், இந்த சேம நல நிதி இதெல்லாம் திருவிதாங்கூர் தேவஸ்தான ஊழியர்கள், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திலே இருப்பவர்களாக அவர்கள் அமையும் போது அவர்களுக்கு அது கிடைத்தது. இது ஒரு பெரிய வரவேற்புக்குரிய திட்டமாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி பகுதிகளிலே பார்க்கப்பட்டது. தகுதி வேறுபாடு உள்ளவர்களிடமிருந்து ஜாதி இன வேறுபாடின்றி அர்ச்சகர்கள், பூசாரிகள், ஆனால் இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான்.
அப்படி அதற்கு ஒரு கமிட்டி வந்து நீதிபதி மகாராஜன் தலைமையிலே அந்த கமிட்டி அமைக்கப்பட்டது. அதுதான் இன்றைக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சியாகி அனைத்து கோவில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற அந்த திட்டம் வந்தது. தந்தை பெரியார் அவர்களின் நெஞ்சிலே தைத்த முள் என்றும் அதை சொல்வார்கள். இப்படி இருக்கும்போது சென்னையிலே வந்து ஆதி ஆந்திரர்கள், அவர்கள் வந்து ஒரு பெரிய ஓட்டு வங்கி, தெலுங்கு பேசுபவர்கள் ஆதி ஆந்திரர்கள். அவர்களுக்கு வீட்டு மனையே கிடையாது. அங்கங்கே வந்து அரசு நிலங்களில் அல்லது வந்து கார்பரேஷன் நிலங்களிலே அவர்கள் சும்மா தகரத்தால் ஒரு வீடு மாதிரி அமைத்து கொண்டு தங்கியிருந்தார்கள். மிகுந்த ஏழ்மையான வறுமை நிலையிலே இருந்தார்கள். அவர்களுக்கு வந்து அந்த நிலத்தை அவர்களுக்கே சொந்தமாக்கும் பொருட்டு வந்து ஒரு ஸ்கீம், அதாவது 1978 நவம்பர் மாதம் அதற்காக ஒரு விழா நடந்ததெல்லாம் எனக்கு நினைவில் இருக்கிறது. சென்னையிலே இன்றைக்கு இருக்கிற நேரு விளையாட்டு அரங்கத்திலே விழா நடத்தி இந்த வீட்டுமனை பட்டா அது எம்ஜிஆரே நேரிலே வழங்கினார். அதே போல அந்த வெள்ளாளர் ஜாதியிலே ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து ரொம்ப சமூகத்திலும் கல்வியிலும் பின்தங்கிய நிலையில் இருந்தார்கள். அவர்களும் வந்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே அவர்களும் சேர்க்கப்பட்டார்கள். எல்லாவற்றையும் விட ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்த்தது, அதாவது அடகு கடைகளிலே நகை அடமானம் வைத்து விட்டால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் திருப்ப வேண்டும். அப்படி திருப்பாவிட்டால் அது காலாவதி ஆகிவிடும். அடகு கடைக்காரர்களே வந்து அந்த நகையை வந்து மறு ஏலம் விட்டு விடுவார்கள். அதை தடுப்பதற்காக பலவீனமான தரப்பினர் அவர்கள் வந்து குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் நகையை திருப்பாவிட்டாலும் மேலும் 6 மாதங்களுக்கு அதை நீட்டித்து, அந்த காலகட்டத்தை நீட்டித்து வந்து அப்போதைய மக்கள் திலகத்தின் அரசு வந்து உத்தரவிட்டது. அதாவது விற்கக்கூடாது என்கிற ஒரு தடை, அந்த தடை வந்து 6 மாதங்களுக்கு மேலும் நீட்டிக்கப்பட்டது. அது பலவீனமான தரப்பினருக்கு மிகுந்த பலனுள்ளதாக இருந்தது. போராட்டங்களுக்கும் பஞ்சம் இல்லை. 1977 எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே போராட்டங்கள் வந்து உடனே தொடங்கிவிட்டன. பல்வேறு போராட்டங்கள், விவசாயிகள், மாணவர்கள், பஸ் ஊழியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மீனவர் பிரச்சனைகள், இப்படி பல்வேறு போராட்டங்கள். அதில் விவசாயிகள் போராட்டம், அதில் வந்து மின்சார கட்டணம் குறைப்பு, அதுதான் அவர்கள் வைக்கிற பெரிய குற்றச்சாட்டு, பெரிய குறை. நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையிலே நடந்த பல்வேறு போராட்டங்கள், அதெல்லாம் வந்து நாராயணசாமி நாயுடு அவர்கள் விவசாயிகளின் ஒப்பற்ற விடி வெள்ளி என்றுதான் அவரை கூற வேண்டும். ஒரு காலகட்டத்திலே அவர் கோயம்புத்தூரிலே நடத்திய அந்த மாட்டு வண்டி போராட்டம் என்பது கோயம்புத்தூர் நகரத்தையே ஸ்தம்பிக்க வைத்து விட்டது. Patton tanks of Indian farmers, Tamil farmers என்று டைம்ஸ் பத்திரிகை வந்து செய்தியே வெளியிட்டது. அந்த அளவுக்கு வந்து மாட்டு வண்டிகளை கொண்டு வந்து நகரெங்கும் அவர், கோயம்புத்தூர் நகரெங்கும் அவர் நிறுத்திவிட்டார். அதற்கு வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டது. 13 சலுகைகள் வழங்கப்பட்டன. 16 காசிலிருந்து 14 காசாக குறைக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் கேட்டது இலவச மின்சாரம். இப்போது இலவச மின்சாரம் வழங்குகிறோம். 15/5/1979 அதற்கு அப்போதுதான் அந்த குழு பரிந்துரைகளை வழங்கி இந்த பிரச்சனைகளுக்கு ஓரளவு தீர்வு காணப்பட்டது. அடுத்தடுத்த எம்ஜிஆர் ஆட்சிகளில் தான் முழுமையான தீர்வு கிடைத்தது. முதல் ஆட்சியிலே முழுமையான தீர்வு கிடைத்ததாக எனக்கு நினைவிலே இல்லை.
அந்த காலகட்டத்தில் ஆட்சி வந்த உடனேயே கல்லூரி மாணவர்கள் போராட்டம் உடனடியாக வந்தது. அதன் பின்னணியிலே திமுக இருந்ததாக கூறுவார்கள். அதாவது ஜூலை மாதம் 26, 27 1977 ஆட்சிக்கு வந்த ஒரு சில மாதங்களில், ஜூன் மாதம் 30ஆம் தேதி எம்ஜிஆர் ஆட்சி, அடுத்த ஒரு மாதத்திற்குள் வந்து இந்த போராட்டம். எம்ஜிஆரே நேரடியாக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். அவர் என்ன செய்தார் என்றால், 1977 ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி முத்தரப்பு மாநாடு, அதாவது முதல்வர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அவர்களோடு முத்தரப்பு கருத்து கேட்பு கூட்டம் ஒன்று நடத்தினார். அதிலே வந்து அதற்கு ஒரு சுமூக தீர்வு காணப்பட்டது. இது ஒரு நல்ல ஒரு அப்ரோச் என்று பத்திரிகைகள் அந்த காலகட்டத்திலே பாராட்டின. அதாவது பெற்றோர்களையும் சேர்த்து பேச்சுவார்த்தையிலே ஈடுபட செய்வதன் மூலமாக இந்த அரசியல் தீவிரம் அதிலே குறைக்கப்பட்டது. பயிற்சி மருத்துவர்களும் ஒரு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள். அதுவும் எம்ஜிஆரை நேரடியாக பேசினார். அப்போதுதான் மதுரை கல்லூரியிலே ஒரு பெரிய மாணவர் போராட்டம், அது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அது என்ன ஆயிற்று என்றால், என்சிசி ரைஃபிள் ரூம் இருக்கும், என்சிசி மாணவர்களுக்காக துப்பாக்கிகளை எல்லாம் வைத்திருக்கக்கூடிய பாதுகாப்பு அறை. மாணவர்கள் அதிலே அதை அங்கே உள்ளே நுழைந்து அந்த துப்பாக்கிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து பெரிய வன்முறை ஆகிவிட்டது. அதை காவல்துறையினர் அடக்கும்போது மாணவர்கள் பெரிய காயப்பட்டு விட்டார்கள், கொடுங்காயம். எனவே சென்னையிலிருந்து அதற்காக சிறப்பு மருத்துவர்கள் அனுப்பப்பட்டு பிறகு எம்ஜிஆரை நேரில் வந்து காயப்பட்ட மாணவர்களை எல்லாம் பார்த்து ஆறுதல் கூறி நிலைமையை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்தார். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த அடுத்த 2 மாதங்களில், அதாவது ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி பஸ் ஊழியர்கள் போராட்டம். ஆட்சிக்கு வந்த 2 மாதங்களில் 3 பெரிய போராட்டங்கள். இடைக்கால நிவாரணம் 30 ரூபாய் வேண்டும் என்பது கோரிக்கை. ஆனால் வந்து அது கொடுக்க முடியவில்லை. தற்காலிக ஊழியர்கள் நியமிக்கப்பட்டார்கள். போராட்டம் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் நடந்திருக்கும் என்று நினைக்கிறேன் இந்த போராட்டம். அப்போது குமாரபாளையத்தில் ஏதோ ஒரு திருமணம், அதற்கு எம்ஜிஆர் வரும்போது அவர் 27 ரூபாய் நிவாரணம் என்று அறிவித்தார். அதாவது 27/8/1977 முதல் 3/9/1977 வரை கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாட்கள் நடந்திருக்கின்ற அந்த போராட்டம் நடந்தது. பஸ் ஊழியர் போராட்டம். பஸ்கள் ஓடவில்லை, மக்களுக்கு அதிலே பெரிய சிரமம் ஏற்பட்டது. இப்படியான சூழ்நிலையிலே 27 ரூபாய் என்று அறிவித்து போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் கூடவே ஒரு அரசியல் ரீதியாக வேறொரு காரியம் செய்தார். திமுக ஆட்சியிலே வந்து இதே போல ஒரு போராட்டம் நடந்த போது பஸ் ஊழியர்கள் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு நான் வேலை தருகிறேன் என்று சொல்லி அவர்களை மீண்டும் வேலையில் அமர்த்தி அந்த போராட்டத்தினால் ஏற்பட்ட கொஞ்சம் வலி வேதனைகளை வந்து எம்ஜிஆர் குறைத்தார். அது எப்போதுமே அந்த மாதிரியான ஒரு அரசியல் சாமர்த்தியம், அரசியல் காய் நகர்த்துதல்கள் வந்து மக்கள் திலகத்தின் அரசியலிலே நான் எப்போதுமே பார்த்து வந்திருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் விசைப்படகுகள் பெரிய அளவுக்கு பெருகிவிட்டன. அதாவது லூர்து சைமன் என்கிற ஒரு மீனவ இனத்தை சேர்ந்த ஒரு பெண் அமைச்சர் குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் காமராஜர் ஆட்சி காலத்திலே அவர் மீன்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவர் வந்து விசைப்படகுகளை பெரிதும் அறிமுகப்படுத்தினார். அது கடைசியில் என்ன ஆயிற்று என்றால் அது பெருகி சாதாரண நாட்டு படகுகள், கட்டுமரங்கள், அதில் சென்று மீன் பிடிப்பவர்களுக்கும் விசைப்படகுகளை சென்று மீன் பிடிப்பவர்களுக்கு இடையே கடுமையான போராட்டங்கள். காரணம் வந்து விசைப்படகுகளை செல்லும் போது அந்த இவர்கள் போட்டு வைத்திருக்கிற வலைகள் அறுந்து விடுகின்றன என்பது இவர்கள் குற்றச்சாட்டு. பல நேரங்களில் கடல் ஓரத்திலே மீன் பிடிப்பது என்பது நாட்டு படகுகள் மற்றும் கட்டுமரங்கள் மூலமாக இவர்கள் உள்கடலுக்கு சென்று மீன் பிடிக்க வேண்டும், ஆனால் கடலோரத்திலேயே மீன் பிடித்து விடுகிறார்கள் என்பது அடுத்த ஒரு குற்றச்சாட்டு. தொடர்ந்து எப்போதுமே இந்த மோதல் இருந்து கொண்டே தான் இருக்கும். குறிப்பாக தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இந்த மோதல் அதிகம். சென்னை, செங்கல்பட்டு அந்த மாவட்டங்களிலுமே இந்த விசைப்படகு நாட்டுப்படகு மோதல் உண்டு. இதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சில நிபந்தனைகள் எல்லாம் விதித்து ஒரு குழு அமைத்து அந்த போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார் எம்ஜிஆர். ஒரு மீனவ நண்பன் என்று அவரை மீண்டும் ஒரு முறை பத்திரிகைகள் அந்த காலகட்டத்தில் எழுதின. கடல் மேல் பிறக்க வைத்தான், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் என்கிற படகோட்டி பாடலெல்லாம் அப்போது பத்திரிகைகளால் மேற்கோள் காட்டப்பட்டன. அந்த காலகட்டத்தில் கல்லூரி ஆசிரியர்கள், பல்கலைக்கழக ஆசிரியர்கள் அவர்கள் போராட்டம் நீண்ட நாள் கோரிக்கை இருந்தது. பல்கலைக்கழக ஊதிய குழு சம்பள விகிதம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று. அது செயல்படுத்தப்பட்டு வாபஸ் பெறப்பட்டது. அடுத்த ஆண்டு என்ன ஆயிற்று என்றால் 1978 ஆகஸ்ட் 16ஆம் தேதி பள்ளி ஆசிரியர்கள் போராட்டம். அந்த போராட்டம் வந்து கடுமையாக நடந்தது. அதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களை விடுவித்து அந்த சங்கங்களுடன் முதலமைச்சர் எம்ஜிஆர் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி அப்போதுதான் வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை பணி விதிகள் அவை வந்து இப்போதைய தேவைகளுக்கு ஏற்ப சீரமைக்க வேண்டும் என்ற ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஒரு சீரமைப்பு குழு. அதாவது அது ரொம்ப பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்து நடைமுறைக்கு வந்து அன்று வரை இருந்த அந்த அடிப்படை பணி விதிகள் மாற்றப்பட வேண்டும், காலம் மாறிவிட்டது, காலத்துக்கு ஏற்ப அவை மாற்றப்பட வேண்டும் என்றுதான் அந்த குழு அமைக்கப்பட்டது. சென்னை பெருநகர வளர்ச்சி அதிகாரி அவர் எம்ஜி பாலசுப்ரமணியம் என்று ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு அதிகாரி, சிவிஆர் பணிக்கர் அவர் வந்து அந்த விஜிலன்ஸ் கமிஷனர், அவரும் ரொம்ப புகழ்பெற்றவர். கே வெங்கடேசன் நிதித்துறை செயலாளர், அவரும் ரொம்ப புகழ்பெற்றவர். இப்போது புகழ்பெற்ற பல ஐஏஎஸ் அதிகாரிகள் பெயர்களை, ஐபிஎஸ் அதிகாரிகள் பெயர்களை நாம் கேள்விப்படுகிறோம். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் அவர்கள் புகழ்பெற்றவர்கள். அவர்களெல்லாம் அந்த குழுவில் இடம்பெற்று 6 மாதங்களுக்குள் அந்த குழு வந்து ஒரு அறிக்கையை தயார் செய்து அரசுக்கு கொடுத்து அதற்கு பிறகு அந்த மூன்றாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டது. இதில் அந்த குழு அமைக்கப்படுவதற்கு முன்பே வந்து ஒரு 15 அம்ச கோரிக்கைகளை எல்லாம் வைத்து போராட்டங்களை அறிவித்து விட்டார்கள். 1978 மார்ச் மாதமே. இப்போ எம்ஜிஆரை நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ஒரு முடிவுகள்லாம் அறிவிக்கப்பட்டு பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டன. இப்படி எம்ஜிஆரின் அந்த 1977, 79, 80 வரையிலான ஆட்சி பல்வேறு சாதனைகளையும் பல்வேறு சோதனைகளையும் சந்தித்தது. போக போக மீதி சோதனைகள் என்ன என்பதையெல்லாம் பார்ப்போம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.